കടലമ്മ കരഞ്ഞല്ലേ പെറ്റത്, കണ്ണീരെല്ലാം അവളല്ലേ കട്ടത്.
எழுதி சில பேர் பாடுவாங்கல்ல, இவர் பாடி அப்படியே எழுதுற மனசில் தோணுன அந்த கோபத்தை, ஆங்காரத்தை, வேதனையை, அந்த வலியை வந்து என்ன பண்ணுறாருன்னா அப்படியே அதை வந்து பாடலாக அப்படி கொட்டுற அருவி மாதிரி கொட்டுது.
കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ.
கேரளா மாதிரியான ஒரு சின்ன ஸ்டேட்டில் ஒரு ஒரு ரேப் ஷோ ஒன்று நடத்தினார்னா இருபதாயிரம் டு முப்பதாயிரம் மக்கள் திரள்றாங்க. யாரோ ஒரு சின்ன பையன், கருப்பா குட்டியா ஒரு பையன் வந்து சாதியாவது மயிராதுன்றான், மதத்தை வச்சு அரசியல் பண்ண அதை உடைக்கிறான், அவர்களுடைய சித்தாந்தங்களை தான் உடைக்கிறான். இவர் கேரளாவில் ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ஒரு ஃப்ளாட்டில் தங்கியிருக்க போலீஸ் திடீர்னு உள்ளே போகுது. உள்ளே போய் பார்த்தா அவர் கஞ்சா பயன்படுத்திட்டு இருக்காருன்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. நான் வந்து இந்த தவறை செஞ்சுட்டேன், ஆனால் அதுக்காக அவன் வருத்தப்படுறேன், மன்னிப்பு கேட்குறேன், இந்த தவறை செய்யக்கூடாது, இது தவறான ஒரு பழக்கம் அப்படிங்கிறது பகிரங்கமாக ஒத்துக்கிறார். ஒரு உண்மையை ஒரு ஒத்துக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். இப்போ வளர்ச்சியை பொறுக்காமல் என்ன பண்ணுறாங்கன்னா, பாஜக கவுன்சிலர் வந்து என்னையே விசாரிக்கணும், இவர் ஒரு தீவிரவாதி, தேச விரோதி, இவன் ஜிகாதி அப்படிங்கிற மாதிரியாக அவங்க வந்து காரணம் பண்ணுறாங்க.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கேரளாவில் ஒரு ரேப் சிங்கர் வேடன் அப்படின்ற அந்த ரேப் சிங்கருக்கு அவருடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப பயங்கர புரட்சிகரமாக இருக்கு. வாய்ஸ்லெஸ் பீப்புளோட ஒரு வாய்ஸாக வந்து அவருடைய பாடல் வரிகள் இருக்கு அப்படின்றது தான். அவருக்குன்னு தனி ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, கான்சர்ட் நடத்தியிருக்கிறாரு. இப்படி ஏற்கனவே வந்து அவருடைய ஒர்க்ஸ் அப்படின்றது மக்கள் மத்தியில போய் ரீச் ஆனது தான். ஆனால் இப்போ சமீபத்தில் அவருடைய பாடல்களுக்கும் சரி அவருக்குமே நெருக்கடிகள் வந்துட்டு இருக்கு. அவருடைய பாடல்கள் வந்து வரக்கூடாது அப்படின்றதுக்காகவே அவருக்கு வந்து பர்சனலாக நிறைய நெருக்கடிகள் வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்குன்றதுதான் இப்போ இணையதளங்கள் எல்லா இடத்துலையுமே வைரலாக போயிட்டு இருக்கு. நீங்களும் பல இடங்கள்ல அதை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில அவருடைய பின்னணி என்ன, அவர் எந்த மாதிரியான பாடல்களை முன்வைக்கிறாரு, அவருக்கு யார் மூலமாக நெருக்கடி வருது, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லுங்க சார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு தாய் வந்து உத்த நெருக்கடியில் பல்வேறு சூழ்நிலையினால் அங்கேருந்து கிளம்பி இந்தியாவுக்கு வர வேண்டிய சூழ்நிலைக்கு வருது.
ம் ம்
வந்து திருச்சியில் தங்குறாங்க.
ம்
அங்கே தங்குறப்ப அங்கே இருக்கக்கூடிய ஒரு கேரளாவை சேர்ந்த திருச்சூரை சேர்ந்த ஒருவரோடு காதல் ஏற்படுது.
ம்
அதனால் அவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க.
ம்
திருமணம் செஞ்ச அந்த தம்பதிகள் மதுரையில் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. மதுரையில் ஆரம்பிக்கிறவங்க அங்கேயும் அவங்களுக்கு பெருசாக வாழ்க்கை சரியாக ஓட முடியாதனால அந்த கணவருடைய சொந்த ஊரான திருச்சூருக்கே அவங்க ஷிஃப்ட் ஆடுறாங்க. திருச்சூரில் போய் கூட இந்த ரயில்வே பிளாட்ஃபார்ம் ஓரத்தில் சிறு குடிசை அமைத்து இந்த மாதிரி ஒரு எளிய வாழ்க்கையை தான் அவங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. அங்கே தான் முதல்ல அவங்க வாழ்க்கையை தொடங்குறாங்க.
ம்
ஒரு மூன்று குழந்தைகள் பெறுது.
ம்
இரண்டாவது குழந்தை தான் அந்த கிருதாஸ் முரளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேடன். அப்படி தான் பிறக்கிறாரு. ஒரு பெருசாக பள்ளி படிப்பை முடிக்கலை. பள்ளி படிப்பை முடிக்காமல் என்ன செய்யறாருன்னா, அவர் பள்ளி படிப்பில் பெருசாக ஆர்வம் இல்லாத காரணத்தால் முடிக்கலை.
ம்
முடிக்காமல் என்ன பண்ணுறாரு, அந்த பசங்களோட பக்கத்தில் கேரளாவை பொறுத்த வரைக்கும் நிறையா அந்த ஆறு குளங்கள் குட்டைகள்லாம் இருக்கும். அதில் மீன் பிடிக்க போகிறது, அந்த வேடன் மாதிரி வந்து வில்ல வில்லம்பு மாதிரி ஒன்று செஞ்சு இவரையும் அதை வந்து மீன் பிடிச்சிட்டு வர்றது, அந்த மாதிரியான வேலைகளை ஒரு பொழுதுபோக்காக ஃப்ரெண்ட்ஸோடு செய்கிறப்ப அந்த பசங்க எல்லாம் வந்து மீன் பிடிக்கிறதுல பெரிய வில்லாதி வில்லனாக இருக்கான், வேடனாக இருக்கான், மீன் பிடிக்க வேடன் அப்படின்னு வேடன் வேடன் கூப்பிட ஆரம்பிச்சு அது ஸ்கூல்லேயுமே டீச்சர்ஸே வேடன் கூப்பிட்ற அளவுக்கு போயிடுச்சு. ஆனால் இவர் அதை ரசிக்கலை. நம்ம அப்பா அம்மா வச்ச பேர் முரளின்னு ஒரு பேர் இருக்குது, இவங்க வேடன் கூப்பிட்றாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
இல்லை அதை வந்து மக்களும் அதை செல்லமாக வேடன் கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. கூலி வேலைகளுக்கு போகிறாரு, சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதுதான் அவருடைய வாழ்க்கை. அவங்க அம்மா ஒரு பக்கம் வேலை பார்க்குறாங்க, ஒரு கூலி வேலை செய்கிறாங்க, அப்பா ஒரு கூலி வேலை செய்கிறாரு, இவர் ஒரு கூலி வேலை செய்கிறார், பள்ளி படிப்பும் முடிக்கலை.
ம்.
இதுதான் அவருடைய வாழ்க்கை சுச்சுவேஷன்.
ம்.
இந்த நேரத்தில் அவருக்கு வந்து இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அடக்குமுறைக்கு எதிராக, சாதிக்கு எதிராக, மதத்திற்கு எதிராக, உழைக்கும் வர்க்கத்திற்கு எதிராக, உழைப்பாளிகளுடைய வேர்வையை சுரண்டக்கூடிய வேலைகள், அதாவது முதலாளித்துவத்திற்கு எதிராக விஷயங்கள்லாம் பார்க்குறாரு. பார்க்குறப்ப இவருடைய அம்மா வந்து ஒரு யாழ்ப்பாணத்திலிருந்து வந்ததுனால அதனுடைய வலிய வேதனைனா தன் மகன் சொல்கிறாங்க. சொந்த ஊரை விட்டுட்டு, நண்பர்களை விட்டு, உறவை விட்டுட்டு இன்றைக்கி அகதியாக அனாதையாக வந்து நிற்கிறோம். இப்போ யுத்த காலம் வந்து எவ்வளோ பெரிய மோசமான காலம் அப்படிங்கிற அந்த வேதனையை பையனுக்கு சொல்லிகிட்டே இருக்கா. இதெல்லாம் அவர் மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுது. அப்போ அம்மா பட்ட வேதனையை உலகத்தின் எல்லாத்துலேயும் பொருத்தி பார்க்குறாரு. சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு தாய் தன் குழந்தையை பறி கொடுத்தா எப்படி வேதனைப்படுவா? இப்போ க அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கருப்பின பெண் வந்து தன் குழந்தையை இழந்துட்டா எப்படி வேதனைப்படுவா அப்படின்னு தன் அம்மா பட்ட வேதனையை உலகம் முழுக்கக்கூடிய உடக்கு அடுக்குமுறைகளுக்கு ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாளரோட பொருத்தி பார்க்குறாரு.
ம்.
அப்போ ஒரு மன வேதனை ஏற்படுது, அதுக்கு ஒரு கோபமாக மாறுது. அப்போ என்ன செய்கிறாருன்னா, ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மாதிரி கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. இவர் இயற்கையாகவே அந்த கவிதையை எழுதக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால இந்த பாலஸ்தீனுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனை, கற்பின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சாதிய கட்டமைப்புகளுக்கு எதிரான பிரச்சனைகள், இலங்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அவர் மனசில் பெரிய ஒரு ஆழமாக இருக்குது. மீனவர்களுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய அந்த துயரங்கள்லாம் பெருசாக ஒரு இதாக இருக்குது. அதெல்லாம் கவிதையாக எழுதுறார். கவிதையாக எழுதுறாருன்னா எழுதுறது இல்லை, கவிதையாக பாடுறாரு.
ம்.
எழுதி சில பேர் பாடுவாங்கல்ல, இவர் பாடி அப்படியே எழுதுறது. மனசில் தோணுன அந்த கோபத்தை, ஆங்காரத்தை, வேதனையை, அந்த வலியை வந்து என்ன பண்ணுறாருன்னா அப்படியே அதை வந்து பாடலாக அப்படி கொட்டுற அருவி மாதிரி கொட்டுது. இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி சூழல் பசங்கள்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள், திருவிழாக்களில் ஏறி மேடைகளில் பாட வைக்கிறாங்க. அந்த பாடல் பெரிய அளவில் மக்களால் வரவேற்கப்படுகிறது. ஏன்னா மக்களின் வழிகை, மக்களினுடைய உரிமை உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. பெரும் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர ஆரம்பிக்குது. ஒட்டுமொத்தமாக எல்லா அரசியலையும் பேசுகிறார். சாதி ரீதியாக பேசக்கூடிய அரசியல், மத ரீதியாக பேசக்கூடிய அரசியல், எல்லா அரசியலையும் பேசுகிறாரு. மக்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு ஆதரவு திரளுது.
ம்.
கேரளா மாதிரியான ஒரு சின்ன ஸ்டேட்டில் ஒரு ஒரு ராப் ஷோ ஒன்று நடத்தினார்னா இருபதாயிரம் டு முப்பதாயிரம் மக்கள் திரள்றாங்க.
ம்.
அந்த அளவுக்கு சாதி மதங்கள் பார்க்காம வயது வித்தியாசம் பார்க்காம அவ்வளோ பேர் வந்து சேர்றாங்க.
ம்.
ஏன்னா அது எல்லாரும் சில பேருக்கு பாட்டில் ஒரு ஆர்வம் இருக்கும், சில பேருக்கு பாடுறதுல ஆர்வம் இருக்கும், சில பேருக்கு இசையமைப்பாளர், மூணுமே பண்ணுறாப்புல இவர். ஒரு பாடலையை வந்து அந்த அந்த ஆக்ரோஷத்தோட, அந்த கோவத்தோட, அந்த அனல் கறக்கும் அந்த வரிகளோட அப்படி பாடுறாரு, அவரை இசையமைக்கிறார். அப்படிங்கும்போது அது அந்த முகபாவனையோட அந்த பாடி லாங்குவேஜோட மேடையில் பாடுறப்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆங்காரமாக அப்படி இறங்குறாப்புல. அது மக்கள் மத்தியில் பெருசாக போய் சேருது, ரீச் ஆகுது. அப்படிங்கிற மக்கள் பூரா கொண்டாடுறாங்க. இவர் இப்போ இந்தியா முழுவதுமே தெரியும், சாதியை வச்சு மச மதத்தை மதத்தை வச்சு தான் அரசியல் செய்யறதுக்கு இந்த ஒரு சங்கி கூட்டம் ஒன்று வேலை பார்த்துட்டு இருக்குன்னு. அதே மாதிரி கேரளாவிலையும் அதை செய்யணும்னு முயற்சி பண்ணுறாங்க. பட் கேரளாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சிகள் தான் அங்கே பெரிய கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் தான்.
ம்.
அதனால் பெருசாக அவர்களால் அங்கே உள்ள இறங்கி செய்ய முடியல. அதுக்கு உண்டான வேலைகளை பார்க்குறாங்க. ஆனால் நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாரோ ஒரு சின்ன பையன், கருப்பாக குட்டியாக ஒரு பையன் வந்து வந்து எல்லாத்தையும் உடச்சி நொறுக்கிட்டு இருக்கான். சாதியாவது மயிராதுன்றான், வந்து வந்து மதத்தை வச்சு அரசியல் பண்ணால் அதை உடைக்கிறான், அவர்களுடைய சித்தாந்தங்களை அப்புறம் உடைக்கிறான்.
ம்.
உடைச்சோடனே அவர்களுக்கு கோபம் வருது, இவன் எப்படியாவது பழி வாங்கணும்னு பார்க்குறாங்க. பழி வாங்கணும்னு பார்க்குறப்ப அதுக்கு சந்தர்ப்பங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப இவர் கேரளாவில் ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ஒரு ஃப்ளாட்டில் தங்கியிருக்க போலீஸ் திடீர்னு உள்ளே போகுது. உள்ளே போய் பார்த்தா அவர் கஞ்சா பயன்படுத்திட்டு இருக்காருன்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ எல்லாம் பெருசாக செய்திகள் பரபரப்பாக போகுது. இவரை கொண்டு போகிறாங்க. அன்றைக்கி முழுவதும் கேரளா முழுவதும் பரபரப்பாக போகுது. காலையிலேருந்து ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறாங்க. மக்கள் என்ன தன்னிச்சையாக என்ன தான் தப்பு பண்ணிட்டான், நீங்கள் வந்து ஏன் கஞ்சா வச்சிருந்தா அவன் மேலே வழக்கு போடுங்க, ஜெயிலில் ஜெ ஜெயிலில் பிடிச்சி வைக்கிற அளவுக்கு அது ஒன்றும் பெரிய குற்றமா அப்படி இப்படின்னு மக்கள் வந்து பேச ஆரம்பிச்சு, சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கணும் எடுங்க, நீங்கள் ஒரு தீவிரவாதியை போல நடத்துறீங்க அப்படின்னு மக்கள் தன்னிச்சையான எழுச்சி ஆனவுடனே வேறு வழி இல்லாமல் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணிட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிட்டு அதுக்கு ஃபைன் கட்டுறதா பண்ணிட்டாங்க.
ம்.
அப்போ அப்போ வந்து அது வரைக்கும் வந்து சில மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தது வேடனுக்கு. எந்த வயசில் வளர்கிற வயசு இந்த தப்பு பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பேசக்கூடியவங்க பேசுகிறாங்க. ஆனால் அந்த நீதிமன்றத்தில் ஒரு நாள் முழுவதும் இருந்துட்டு வெளியில் வந்தவொடனே பத்திரிகையாளரை சந்திக்கிற வேடன் என்ன சொன்ன வார்த்தை, நான் வந்து இந்த தவறை செஞ்சுட்டேன், இது தப்பான பழக்கம், இனிமேல் செய்யக்கூடாதுன்னு முடிவோடு இருக்கிறேன், என்னை பின்தொடர்ந்து வரக்கூடியவர்களும் இந்த தவறை செஞ்சிடாதீங்க, நான் இந்த தப்பை செஞ்சுருக்கேன், ஆனால் அதுக்காக அவன் வருத்தப்படுறேன், மன்னிப்பு கேட்குறேன், இந்த தவறை செய்யக்கூடாது, இது தவறான ஒரு பழக்கம் அப்படிங்கிறது பகிரங்கமாக ஒத்துக்கிறார், தெளிவுபடுத்துகிற.
ம். ம். தெளிவுபடுத்திடுறாரு மக்கள் முன்னாடி.
அப்போ தான் மக்களுக்கு வந்து ஒரு பெரிய சிம்பத்தி வருது. என்னடா வெளியில் வந்து பொய் வழக்கு போட்டிருக்காங்க, என்னை ஏமாற்ற பார்க்குறாங்க, என்னை முடக்க பார்க்குறாங்க, கிளி வச்சுட்டாங்கன்னு சொல்லுவான் வேற யாராக இருந்தாலும். இவர் ஓப்பனாக சொல்கிறார், நான் தவறு செஞ்சுட்டேன், என் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோட பர்சனல் மேட்ரு, பட் இதில் வந்து நான் வந்து பகிரங்கமாக ஒத்துக்கிறேன்.
ம். ம்.
ஒரு உண்மையை ஒரு ஒத்துக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். அதை தைரியமாக செஞ்சாப்புல அதனால் அதில் வந்து மக்கள் வந்து பெரிய அளவில் திருப்பி எழுச்சி ஆகிறாங்க. இந்த ஒரு வழக்கு மட்டும் இல்லை, தொடர்ந்து அவர் த கழுத ஒரு புலிநகம் மாதிரி ஒன்று போட்டிருக்காரு. இவரே புலிநகம் புலியை அடித்து புலிநகம் போட்டார் அப்படின்னு வனத்துறை சார்பில் ஒரு வழக்கு போடுறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் எழுதின ஒரு பாடல் வந்து வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ஸுங்கிற பாடலில் பிரைம் மினிஸ்டர் உள்துறை அமைச்சரையும் அவர் வந்து இது பண்ணிட்டார்.
ம்.
ஒரு பாஜக கவுன்சிலர் வந்து அவர் மீது வழக்கு போடுறாங்க.
டைரக்டா அந்த மாதிரி தாக்கு தாக்கி பாடல்கள் எழுதியிருக்கிறாரா சார்?
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து நேரடியாக சொல்ல அப்படி போட்டு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்டுக்கணும். இப்போ வளர்ச்சி கொடுக்காம என்ன பண்ணுறாங்கன்னா பாஜக கவுன்சிலர் வந்து என்னையே விசாரிக்கணும், இவர் ஒரு தீவிரவாதி, தேச விரோதி, இவன் ஜிகாதி, அப்படிங்கிற மாதிரியாக ஒரு பிளான் பண்ணுறாங்க. அவங்க வந்து காரணம் பண்ணுறாங்க. ஒரு படியில் போய் சசிகலா டீச்சர்னு ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய பெரிய பேச்சாளர், அவங்க என்ன சொல்கிறாங்க, இவன் வந்து பிரிவினவாதத்தை பேசுகிறான், இவன் வந்து தீவிரவாதி, இவன் நாடு கடத்த வேண்டியவன், குழப்பைய இவனை வந்து தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டியவன்கிற மாதிரி அந்த ரேஞ்சுக்கு பேசுகிறாங்க.
ம். ம், ம்.
பேசுகிறோடனே மக்கள் வந்து இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப என்னடா ஒரு சின்ன பையன் அடிமட்டத்துலேருந்து வந்துருக்கிறான், பெருசாக கல்வி அறிவு இல்லை, அவனுக்கு பெருசாக பேக்ரவுண்ட் இல்லை, அவனுடைய திறமையை வச்சு அடுத்தடுத்து நோக்கி போகிறான், தன்னுடைய மனதில் பட்டதை நம்மளுடைய குரலை பேசுகிறான் அப்படின்னு பார்க்குறப்ப இன்றைக்கி அது மக்கள் மத்தியில் ஒரு பெருசாக ஒரு எழுச்சி ஆகுது, ஒரு பெரிய கூட்டம் வருது.
ம்.
இது சினிமாக்குள்ளேயும் அப்படியே போகுது. மம்முட்டியும் பேச ஆரம்பிச்சிட்டார், பிருத்திவிராஜ் பேசுகிறார். மம்முட்டி என்ன சொல்கிறாரு, வந்து இத்தனை வருடங்களாக அடக்கி அடக்கி வைத்து நீங்கள் மட்டும்தான் பேசுனீங்க, இப்போ அவன் பேசுகிறான் கேளுங்கன்ட்டார்.
ம்.
பிருத்திவிராஜ் என்ன சொன்னார், நான் அவன் உரிமைகள், மனிதனுடைய உரிமைகளை பேசுகிறான், அவனை நீங்கள் எப்படி நிப்பாட்ட சொல்லலாம், அவனை நிப்பாட்ட மாட்டான் அப்படின்னு சினிமாவில் இருக்கக்கூடிய குரல்கள் வர வர ஆரம்பிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
அவருக்கு ஆதரவாக இருக்கு.
இப்போ கேரளா முழுவதுமே இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக போயிட்டு இருக்கு.
இப்போ மக்களுமே வந்து அவருக்கான அந்த சப்போர்ட்டை கொடுக்குறாங்களா, இல்ல இதை மக்கள் இதை எப்படி அணுகுறாங்க சார்? அவர்
இல்லை ஒரு அநீதியாக ஒரு விஷயம் நடக்குது, ஒரு பையனை ஒரு அடிமட்டத்திலேருந்து வந்த பையனை முடக்க பார்க்குறாங்க, அவனை வந்து காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்கிற போது மக்கள் தன்னிச்சையாக மக்கள் வந்து வேறு வேறு கொள்கையில் இருந்தவர்களாக இருந்தால் கூட ஒரு நியாயத்தின் அடிப்படையில், அறத்தின் அடிப்படையில் இன்றைக்கி வந்து இவருக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
சோசியல் மீடியா மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க கூடிய மக்கள் ஒரு பக்கம் இலங்கை தமிழர்கள் கொண்டாடுறாங்க, தன்னுடைய வலியை வேதனையை அந்த பையன் பேசுகிறான், பாடுறான், தன் அம்மா அதனுடைய வலியை பேசுகிறான்.
ம்.
அது அதோட வரிகள்லாம் கூட நிறைய அருமையான வரிகளாக எழுதியிருக்காரு. ஜாஃப்னாவில் பெண் ஒருத்தி, கல்லு போல் என்னை பெற்றவள் ஒருத்தி, ஜாஃப்னாவிலிருந்து அவளை துரத்தி அவளுக்கு இந்தியாவுக்கு வந்தா, அவள் பெற்றவள் அவள் அவள் உதிரத்தில் பெற்றெடுத்த ஒருத்தன், அது வந்து பஞ்சு போல் இல்லை, அவள் வந்து தீயை போல ஒருத்தன் அப்படின்னு தன் அம்மாவை பற்றி பாரு.
ம். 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 ம்.
ஜாஃப்னாவிலேருந்து ஒரு ஒரு கல் போல ஒரு பெண் வந்து அங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்டான்.
ம்.
அவள் வந்து ஒரு அவள் உதிரத்தில் வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறா, அவன் வந்து பஞ்சு போல உள்ளவன் கிடையாது, அவன் தீயை போல உள்ளவன் தன்னை பாடுறான்.
ம். ம்.
அவங்க அம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இறந்ததுக்கு பிறகு அவங்க அம்மாவை பற்றி பாடுறாப்புல. தமிழ் மீது ஒரு பெரிய பற்று உள்ளவராக இருக்கார். நெஞ்சிலே ஆண் தான் பச்சை குத்திருக்காப்புல. அதனால் அந்த தாய்வழி அந்த அந்த இலங்கையில் நடக்கக்கூடிய அந்த யுத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், அந்த வேதனைகள், உலகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் சேர்ந்து அவரை வந்து அதற்கு எதிராக பாடவும் பேசவும் சொல்றது அது அவர்களுக்கு பெரிய ஒரு எரிச்சலை கொடுக்குது.
இப்போ இந்த பொதுவாகவே ரேப் பாடல்கள் அப்படின்னு வரும்பொழுது தமிழ்நாட்டிலையுமே வந்து ஹிப்ஹாப் தமிழாவா இருக்கட்டும், அசல் கோளாறு, இவங்க எல்லாருமே வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு சிங்கர்ஸாக இருந்துட்டு இருக்காங்க. மலையாளத்துலையுமே பல பேர் வந்துட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக பால் டப்பா அந்த மாதிரி பல பேர் வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய பாடல்கள் எல்லாமே வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் சார்ந்து ஒரு விஷயம் இருந்தாலும் பெரும்பாலான பாடல்கள்ல வந்து சமூக பிரச்சனைகளையோ இல்லை ம வாழ்வியல்ல சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கள், ஹியூமன் வேல்யூஸை வந்து ஒரு பேச்சு வழக்குல சொல்ற மாதிரியான பாடல்கள் வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த ரேப் பாடல்கள்ல சொல்லக்கூடிய கருத்துக்கள், இதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, தமிழ்நாட்டில் அறிவு பேசுகிறாரு, அது அறிவு வந்து நம்ம நம்மளுடைய வலியை, வேதனையை, அடக்குமுறை, ஒடுக்குமுறையை பேசுகிறாப்புல, பாடுறாப்புல.
ம், ஆமா, அறிவு அவருமே வந்து இருக்கிறாரு. ஆமா.
ஒரு கலைங்கிறது வந்து சரியான முழுமையாக அடையணும்னா அது வந்து பாதிக்கப்பட்டவருடைய வழியை பேசக்கூடிய க கலையாக இருக்கணும்.
ம்.
அதனால் ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு கலை.
சமீப காலத்துல தான் அறிவு போன்றவர்கள், இப்போ வேடன் போன்றவர்கள் எல்லாருமே வந்து மக்கள் மத்தியில பேசப்படுறாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. அது சமீப காலத்துல அந்த மாற்றம், அந்த ரெவல்யூஷன் எப்படியா இருந்தது?
இல்லை, மாற்றம்ங்கிறது மக்கள் பிரச்சனையை அரசியல்வாதிகள் பேச மறக்கிறார்கள், மக்கள் பிரச்சனையை சினிமா நடிகர்கள் பேச மறக்கிறார்கள். சுயாதீன பாடல்கள் பாடக்கூடிய இந்த மாதிரி இண்டிபெண்ட் சிங்கர்ஸ் மக்கள் பிரச்சனையை பேசுகிறப்ப மக்கள் பிரச்சனையை பேச யார் பேசினாலும் மக்கள் அவர் பக்கம் நிற்பாங்கிறதுக்கு உதாரணம்.
ம். ம்.
அரசியல்வாதிகள் பேச தவறியதை மக்கள் மக்கள் மக்களினுடைய குரலாக அரசியல்வாதிகள் பேசிய பேச தவறியதை பாடகர்கள் பேசுகிறாங்க, பாட்டின் வழியை பேசுகிறாங்க, இசையின் வழியை பேசுகிறாங்க.
மக் ம்.
அதை மக்கள் கொண்டாடுறாங்க, ஏற்றுக்கிறாங்க, அதை அதை பின்தொடர்ந்து போகிறாங்க.
ம்.
இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தென்னிந்தியா முழுவதுமாக இந்த மாதிரி இண்டிபெண்ட் சிங்கர்ஸ், சுயாதீன பாடல்கள் பாடக்கூடியவர்களை ஒரு ஒருங்கிணைக்கணும்.
ம்.
இப்போ சாதியால் மதத்தால் வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கும்பல் இந்த பக்கம் தென்னிந்தியாவில் கால் பதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதை கலையின் வடிவாக, இசையின் வடிவாக அதை முறியடிக்கணும். அப்போ இந்த மாதிரியான சித்தாந்தத்தில் உள்ளவர்களை, இந்த மாதிரியான பாடக்கூடியவர்களை, உணர்ச்சி வந்து பாடக்கூடியவர்கள், வேதனையை பாடக்கூடிய, வலியை பாடக்கூடியவர்களை ஒன்றிணைக்கணும், தென்னிந்தியா முழுவதும் ஒன்றிணைக்கணும்னு பேசுகிறாங்க.
ம். யார் பேசுறாங்க சார்?
ஏ வேடன் பேசுகிறாங்க தெரியும்.
ஓகே, ஓகே.
ஒன்றிணைந்து அதுக்காக நான் ஒரு பிளாக் இருக்கான்னு ஒரு கம்பெனி வச்சுருக்கேன், ஒரு ஆடியோ கம்பெனி. இந்த மாதிரி இண்டிபெண்ட் பாடல் பாடக்கூடியவர்கள் அதுக்கு வாய்ப்பு கொடுத்து அவர்களை டெவலப் பண்ணணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஒரு வேலையை செய்யணும்னு ஆசைப்படுறாரு.
அதனாலதான் இப்போ அவருக்கு இந்த மாதிரியான நெருக்கடிகள்.
அதனால தான் அதை அதெல்லாம் அது பண்ண விடுவாங்களா?
ஓகே. ம்.
ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் இப்போ இளைஞர்கள் மத்தியில் எந்த நடிகர்களாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாடு தமிழ்நாடு இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், எந்த நடிகராவது தன் பின்னாடி வரக்கூடிய ரசிகர்களுக்கு சாதி பார்க்காதீங்க, மதம் பார்க்காதீங்க, மொழி பார்க்காதீங்க, போதைக்கு எதிராக யாராவது பேசியிருக்காங்களா? அவர்களை பணம் கொளிக்கக்கூடிய ஒரு ஏடிஎம் மிஷினாக தான் பார்க்குறாங்க.
ம்.
அறிவை மழுங்கெடுக்கக்கூடிய படத்தை தான் அவனுக்கு எடுக்கிறாங்க.
ம்.
பொழுதுபோக்கு வரக்கூடிய படம் தான் எடுக்கிறாங்க. சரிங்க, பொழுதுபோக்கு படங்கள் ரெண்டரை மணி நேரம் எடுங்க, அதில் ஒரு பத்து நிமிஷம் சமூக கருத்துக்கள் பேசியிருக்கீங்களா? படத்தில் விட்டுருங்க. பொது இடங்களில் பேசியிருக்கீங்களா? அவங்களுக்கு பின்னாடி இத்தனை லட்சம் இவ்வளோ பேர் நடிகர்கள் பின்னாடி ரசிகர்கள் திரண்டு வரானே, அந்த ரசிகர்கள்ட்ட அப்பா நீங்கள் ஜாதி பார்க்காதீங்க, மதம் பார்க்காதீங்க, அதை தாண்டி உலகத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது, அறிவார்ந்த விஷயங்களை சிந்திக்குங்க, யோசிங்க, படிங்க அப்படி எந்த நடிகராவது பேசியிருக்காங்களா? ஆனால் ஒரு பையன் பேசலாம், சாதிக்கு எதிராக, மதத்துக்கு எதிராக, மொழிக்கு எதிராக, அதை வைத்து பிரிக்கக்கூடியவர்களுக்கு எதிராக பேசுகிறப்ப மக்கள் தன்னிச்சையாக ஒரு நடிகர் கூடாத நடிகரை விட அதிகமாக ஒரு மதிப்பு கூடுதா இல்லையா? அந்த மாதிரி இப்போ என்னென்னா, ஒரு சமூகத்தில் பொறுப்புள்ளவர்கள் செய்ய வேண்டிய வேலை வேலையை ஒரு சாமானியன் ஒருத்தர் செய்கிறாங்கும் போது மக்கள் ஆட்டோமேட்டிக்காக அவர் பின்னாடி சேர்றாங்க.
ஓகே சார், வேடன் அவர் மேல வந்த வந்த நெருக்கடிகள் பற்றியும் அவரை பற்றியும் எங்ககிட்ட பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.